ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் புற சமய தூடணம் எனும் தலைப்பில் 12வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் மனிதர்களாகிய நாம் நல்வினை தீவினை ஆகியவற்றை அகற்றுதலே சிறந்த தவநெறி என்பதை தெளிவுபடுத்துகிறார். இதோ அந்த பாடல். மயங்குகின்றாரும் மதி தெளிந்தாரும் முயங்கி இருவினை முழை முகப்பாய்ச்சி இயங்கி பெறுவாரில் ஈரது காட்டில் பயம் கெட்டார்க்கு ஓர் பரநெறியாமே. மயங்குகின்றாரும் அறிவு தெளிவில்லாது ஆன்மாவை பற்றியோ ஆண்டவனை பற்றியோ அவனை அடையும் வழிமுறை பற்றியோ சமய நெறி பற்றியோ எதை பற்றியும் சிந்திக்காமல் இருப்பவர்கள் மயங்கி நிற்பவர்கள். மதிதெளிந்தாரும் இவனே பரம்பொருள், இதுவே சமய நன்னெறி என்று உறுதி கொண்டு அறிவு தெளிவு அடையப்பெற்றவர்களும். இங்கே மயங்குகின்றாரும் மதிதெளிந்தாரும் என்பது இரண்டு பக்கங்களில் உள்ளது. அறிவு தெளிவில்லாது ஆன்மாவை பற்றி ஆண்டவனை பற்றி அவனை அடையும் வழிமுறை பற்றி சமய நெறி பற்றி சிந்திக்காமல் இருப்பார் மயங்குபவர்கள். அந்த பரம்பொருளை சமய நன்னெறியை இவ்வாறுதான் வேண்டும் அறிவு தெளிவு பெற்றவர்கள் ஒரு பக்கம். முயங்கி இருவனை முழை முகப்பாய்ச்சி, இங்கே இருவினை என்பது நல்வினை தீவினை. இந்த நல்வினை தீவினை ஆகிய இரண்டையும் அழித்தொழிக்க வேண்டும் என்ற உறுதி கொண்டு இயங்கி பெறுவாரில் ஈரது காட்டில் நல்வினை மற்றும் தீவினை ஆகிய இரண்டையும் அழித்தொழிக்க சுழுமுனையில் பிராணனை நிலக்கச் செய்வார்களே ஆனால் எங்கி பெறுவாரில் ஈரது காட்டில் அவர்களுக்கு இறை அருள் கூடிவிடும். அதனால் சாவை பற்றி அவங்களுக்கு கவலை இருக்காது. பயம் கெட்டவர்கள் ஓர் பரநெறியாமை. இங்கே பயம் கெட்டவர்கள் என்பது இறையருள் கூடியதால் அவர்களுக்கு சாவை பற்றிய கவலை போய்விடும். பயம் கெட்டவர் ஓர் பரநெறியாமே. இவ்வாறு சுழுமுனையில் பிராணனை நிலைக்கச் செய்து இறையருள் கூடிவிட்டால் அதுவே பரிபக்குவ நெறி. அவர்களுக்கு அதற்கு மேலான ஒரு தவநெறி இல்லை, இதுவே சிறந்த தவநெறி என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் மயங்குகின்றாரும் மதிதெளிந்தாரும் முயங்கி இருவினை முழை முகப்பாய்ச்சி இயங்கி பெறுவாரில் ஈரது காட்டில் பயம் கெட்டவர்க்கு ஓர் பரநெறியாமே.
அறிவு தெளிவில்லாது ஆன்மாவை பற்றியும் ஆண்டவனை பற்றியும் அவனை அடையும் வழிமுறை பற்றியும் சமய நெறிகள் பற்றியும் எதை பற்றியும் சிந்திக்காமல் இருப்பவர்கள் மயங்கி நிற்பவர்கள். இவனே பரம்பொருள், இதுவே சமய நெறி, இதுவே நல்நெறி என உறுதி கொண்டு அறிவு தெளிவு அடையப்பெற்றவர்கள் மற்றொரு பக்கம். நல்வினை தீவினை ஆகிய இரண்டையும் அழித்து ஒழிப்பதற்காக சுழுமுனையில் பிராணனை நிலைக்கச் செய்வார்களேயானால் அவர்களுக்கு எதை பற்றியும் கவலை வராது, இறையருள் கூடிவிடும். இந்த பரிபக்குவ நெறியே அவர்களுக்கு மேலான தவநெறி என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.